நீலகிரி மாவட்டம் குன்னூரில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் வன தூய்மை பணியை குன்னூர் வனத்துறை மற்றும் அவிரா அறக்கட்டளை பிஎஸ்ஜி கலைக் கல்லூரியில் மாணவ மாணவியர்கள் மேற்கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இருந்து லேம்ஸ்ராக் காட்சி முனைக்கு செல்லும் 5 கிலோமீட்டர் சாலை வனப்பகுதியில் உள்ளதால் வாகனங்களில் வரும் சுற்றுலா பயணிகள் வீசி எறியும் பிளாஸ்டிக் குப்பைகளை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையும் அவிரா அறக்கட்டளை நிறுவனர் ஐஸ்வர்யா தேவ் மற்றும் கோவை பிஎஸ்ஜி கலைக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து சாலையோரம் உள்ள வனப்பகுதியில் கிடக்கும் பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இப்பணியின் போது குன்னூர் வன காப்பாளர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு குப்பைகளை அப்புறப்படுத்தினர்.
Dev, founder and managing trustee of Avira Foundation. நாங்கள் வந்து ஆக்சுவலி ஸ்வச் பாரத்லேருந்து வரோம். ப்ளஸ் என்னென்னா, இங்கே பிஎஸ்ஜி காலேஜோட டை அப் பண்ணியிருக்கோம். விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கோம் நாங்கள். ஸோ இங்கே ஃபாரஸ்ட் ரேஞ்ச் லேம்ப்ஸ் ராக்ஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்து க்ளீனிங் ஆக்டிவிட்டி வச்சிருக்கோம் நாம. நியர்லி வந்து 85 ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. So thank you Gautham sir, so being permitting here in this forest. உங்களோட ஏரியாவை எங்களுக்கு பண்ண சொல்கிறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.